13ஆம் கேள்வி பாருங்க. திணிவு எம்ஐ உடைய குற்றி சாய்வு டீட்டாவையும் உயரம் எச்சையும் கொண்ட ஒப்பமான சாய்தளம் வழியே கீழ் நோக்கி வழக்கெடுத்த நேரம் டி. அதே சாய்வு டீட்டாவில் அதே உயரம் எச்சையும் கொண்ட கரடான சாய்தளத்தில் கீழ் நோக்கி வழக்கெடுத்த நேரம் ஆரம்ப நேரத்தின் எண்மடங்கெனில் குற்றிக்கும் தளத்துக்கும் இடையிலான உராய்வு குணகம். இப்ப ஒப்பமான சாய்தளத்தில் வழக்குற இது இங்க வர்றதுக்கு டி நேரம் எடுக்குதாம். இது ஒப்பமானது, உராய்வு இல்லை. இப்ப இங்க உராய்வு இல்லைன்னா இது இந்த ஆறுமுடுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜி சைன் தீட்டா. அப்புறம் ஜி சைன் தீட்டாவோட கீழே வர டி நேரம் எடுக்குது. ஒரு கீழே வந்த தூரம் எஸ் வைப்பேன். அப்ப இதுக்கு நீங்க என்ன போடுவீங்க? எஸ் சமன் UT plus half AT square போட்டீங்கன்னா இடப்பெயர்ச்சி எஸ் ஆரம்ப 0 அரை தர G sine theta into T square ஒரு சமம். இதுவே கரடான சாய்தள மாதிரி கேட்க, சோ கரடான சாய்தள மாதிரி கேட்க வந்து சேர்றதுக்கு என் மடங்கு ஆரம்ப நேரத்துல என் மடங்கு, அப்ப என்டி. ஆனா வந்த தூரம் என்ன? எஸ். ஏன் அதே உயரத்துல இருந்து வர்றார், அதே சாய்வுடைய தளம். அப்ப இப்ப இதுக்கு மட்டும் என்டி. அப்ப தூரம் என்ன? அதே தான். ஆரம்பம் 0 அரை தர. இப்ப ஆறுமுடுகள் தெரியாது. ஏன் இங்க உராய்வு இருக்கு, அந்த உராய்வு இருக்கிறதால ஆறுமுடுகள் எவ்வளவுன்னு தெரியாது. அப்ப ஆறுமுடுகளை into N T square N square T square N T வர்க்கம் என் ஸ்கொயர் டி ஸ்கொயர். இப்போ ஒன்று ரெண்டாலும் பிரிச்சு விடுவோம். ஒன்று ரெண்டாலும் பிரிச்சு விட்டா என்ன வரும்? ஒன்று சமன் இதுல ஹாஃப் போயிரும், டி ஸ்கொயர் போயிரும். அப்ப G sine theta over A N square. இதை இங்க கொண்டு வாங்க. ஏ சமன் G sine theta over N square. இது அங்க அமர் முடுக ஆறு முடுகல் இது. இப்ப இதை வச்சுக்கொண்டு எப்படி உராய் குணத்தை கண்டுபிடிக்கிறது? இது கீழே வரைக்க. இப்ப நீங்க எஃப் சமன் எம்ஏ போட்டீங்கன்னா என்ன வரும்?
ஸோ இந்த இதுல வழுக்கிட்டு வரைக்க இதுல என்னென்ன விசை இருக்க போது கேட்கிறேன். உராய் விசை மேல இருக்க போது, எம்ஜி சைன் தீட்டா கீழே இருக்க போகுது. அப்ப நீங்க F7 MA போட்டா என்ன வரும் அவருக்கு? MG sine theta minus F Saman M into ஏ வந்து இதான் G sine theta over N square. இது அப்படி இங்க ஒண்ணு எஃப் சமன் எம்ஜியே போட்டுக்கலாம், சைன் தீட்டாவும் எடுக்கலாம், 1 minus 1 over n square. இது இந்த செவன் மருதாக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா எம்ஜி காஸ் தீட்டா. இதுல செவன் மருதாக்கம் எம்ஜி காஸ் ஏ மேல கீழே அசையல தானே, அப்ப ஆர் சமன் எம்ஜி காஸ் தீட்டா. இப்ப உராய்வு குணகம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா எஃப்ங்கிற ஆர். இதை இதால பிரிக்கணும். அப்ப எம்ஜி எம்ஜி போயிரும். எம்ஜி எம்ஜி போனா என்ன வரும்? 1 minus 1 over n square into tan theta. So இதான் உராய்வு குணம். So 1 minus 1 over n square into tan theta நான்காவது விட. நாலாம் கேள்வி பாருங்க. என்னவா? 4 கிலோகிராம் திணிவுள்ள குச்சி ஏ ஆனது உராய்வற்ற கிடையான மேசை மீது வைக்கப்பட்டு புறக்கணிக்கத்தக்க திணிவுடைய விசை மாறிலி 400 உடைய விட்சுருளுக்கு எதிராக வைக்கப்படுகின்றது. விட்சுருளின் மற்ற முனை சுவருக்கு இணைக்கப்பட்டுள்ளது. மேலே காட்டப்பட்டவாறு விட்சுருள் எக்ஸ் தூரம் நெருக்கப்படும் வரை குட்டி சுவரை நோக்கி தள்ளப்படுகிறது. குட்டி விடுவிக்கப்பட காட்டப்பட்ட எறிய பாதையில் இயங்குகின்றது. இப்ப இது மேசை, இதுல வச்சு என்ன செய்தார்? இதை நெருக்கிட்டார். இது ஒரு எக்ஸ் தூரம் நெருக்கி போட்டு விடுறார். இந்த ஸ்ப்ரிங்ல எக்ஸ் தூரம் நெருக்கி போட்டு விட அந்த திணிவு வந்து என்ன செய்யுது? இந்த திணிவு இப்படி வந்து எறிய பாதையில இயங்குது. எவ்வளவு உயரம்? 4 கிலோகிராம் திணிவுள்ள குட்டி 0.8 மீட்டர் தூரம் நிலைக்குத்தா இயங்கி, இது 0.8 மீட்டர் தூரம் 1.2 தூரத்துல நிலத்துல விழுதாம். ரைட். வழித்தடையை புறக்கணித்து விச்சுருள் நெருக்கப்பட்ட தூரம் எக்ஸை காண். சரி, இப்ப இது எவ்வளவு தூரம் நெருக்கப்பட்டது வரும். டேய், இவர் இங்க இருந்து இங்க வர்றாருல்ல, மேல இருந்து கீழே வர்றாரு, இந்த இடத்துக்கு வர்றார். அப்படின்னா இவர் இங்க இருந்து இங்க வரைக்குள்ள இந்த இடத்துல எவ்வளவு நேரம், இங்க இருந்து இங்க வர எவ்வளவு நேரம் எடுக்கும்? ரெண்டா 0.8 மீட்டர் கீழே வரணும் இல்லையா? இவர் கிடையாத்தான வெளிக்கிடுவார். ஆரம்ப நிலைக்கு தூரம் 0. இது கிடையாதான் வெளிக்கிட போறார், நிலைக்கு தூரம் 0. அப்ப நிலைக்குத்தா SMN UT plus half AT square போட்டோம்டா இடப்பெயர்ச்சி 0.8, ஆரம்பம் 0, அரை தர 6 முடுகள் 10 டி வர்க்கம். இது இங்க பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? டி வர்க்கம் சம ரெண்டால பெருக்கினீங்கன்னா 0 1.6, 10ஆல பெருக்கினா பிரிச்சா 0.16. ரெண்டால பிரிக்கிறா 1.6, 1.6 10ஆல பிரிச்சீங்கன்னா 0.16. இப்ப டி எவ்வளவு? 0.4 செகண்ட்ஸ். அப்ப இந்த கிடையா எங்கிறார் 1.2 அல்லோ. இப்ப நான் கிடையா எஸ்எம்என் டியூட்டி போட்டேன்டா, கிடையா எங்கிற தூரம் 1.2, கிடை வேகம் ஜூ தர 0.4. இப்ப ஜூ என்ன? இதை அளவிச்சு விடுவீங்க. 1.2 over 0.4. அப்ப எவ்வளவுன்னு வரும்? ஜூ சம 12 4 3 செகண்ட், 3 மீட்டர் பெர் செகண்ட். அப்ப இது 3 மீட்டர் பெர் செகண்ட் எங்குது. ஆனா என்ன கேட்டது சுருள்வில் இருக்கிறது. ஏய், இந்த சுருள்வில்ல நெருக்கிய இந்த சுருள்வில்ல ஒரு சக்தி சேமிக்கப்படும். அந்த சுருள்வில்ல சேமிக்கப்படுற சக்திக்கு சமன்பாடு E சமன் ஹாஃப் கே எக்ஸ் ஸ்கொயர். நான் மீளியல் அழுத்த சக்தின்னு சொல்லுவோம். இப்ப இந்த சேமிக்கப்பட்ட சக்தி தான் இவருக்கு இயக்க சக்தியா கொடுக்கப்பட்டது. இப்ப சக்தி காப்பு விதிப்படி சேமிக்கப்பட்ட சக்தி வந்து ஹாஃப் கே எக்ஸ் ஸ்கொயர். இந்த சுருள்வில்ல சேமிக்கப்பட்ட சக்தி ஹாஃப் கே எக்ஸ் ஸ்கொயர், அது வழங்கின இயக்க சக்தி சமன் ஹாஃப் எம் வி ஸ்கொயர். இப்ப இந்த ஹாஃபுக்கு ஹாஃபும் போயிடும். கே எவ்வளவு காணணும், எக்ஸ் ஸ்கொயர் அதான் காணணும். சமன் எம் என்ன 4, தர you square 3 தான் இருக்கு.
நீ நாலாவது வெட்டில 100. இப்ப ருட் எடுத்துடுங்க ரெண்டு பக்கம். ஸோ ரெண்டு பக்கம் ருட் எடுத்தா 10 எக்ஸ் சமன் 3. எக்ஸ் சமன் அளவு 0.3 மீட்டர். அப்ப சுருள்வில்லில் ஏற்பட்ட நெருக்கம் 0.3 மீட்டர். ஸோ இது எப்படிதான் சுருள்வில்ல நீங்க எக்ஸ் என்ற டிஸ்டன்ஸால கம்ப்ரஸ் பண்ணீங்கண்டா, நெருக்கினீங்களா, அதுல ஒரு சக்தி சேமிக்கப்படும். அந்த சேமிக்கப்பட்ட சக்தி என்ன? ஹாஃப் கே எக்ஸ் ஸ்கொயர்னு வந்துடும். அது இவருடைய இயக்க சக்தியை சமம். 15ஆம் கேள்வி பாருங்க. என்னவா, ஏ மற்றும் பி ஆகிய இரண்டு துணிக்கைகளின் வேக நேர வரைவை ஒரு காட்டுகின்றது. வரைவை பயன்படுத்தி எந்த நேரத்தில் இரு துணிக்கைகளும் ஒரே வேகத்தை கொண்டிருக்கும் என காணும். இது இப்படி இருக்கு. ஒரு கிராஃப் இங்க இருக்கு, ஒரு கிராஃப் இங்க இருக்குது. இது 30ல இருந்து 10க்கு வரும். இவர் 15 செகண்ட்ல 20க்கு போறார். இப்ப என்ன, ஒரே வேகத்தை அடைகிற நேரம் இந்த நேரத்தை காணும். யா, எப்படி காணலாம்? செய்யலாமா? இந்த நேரத்தை கண்டுபிடிக்கணும். ஏதாவது வழி இருக்கா? யோசிச்சு பாப்போம். இந்த முக்கோணத்தை எடுப்போம். இந்த முக்கோணத்தை எடுத்தா இதன் கீழ் இதன்றது, இதை நான் எக்ஸ் வைக்கிறேன். நான் இதன் கீழ் இதன்றது இதன் கீழ் இதுக்கு சமன். அப்ப எக்ஸின் கீழ் 20, இந்த நீளத்துக்கு இந்த நீளம், இது டி, இது 15, டி பை 15.
இருக்கட்டும், ஒரு சமன்பாடு. அதே மாதிரி இந்த முக்கோணத்தை எடுத்தீங்கன்னா, இந்த முக்கோணத்தை எடுத்தீங்கன்னா எக்ஸின் கீழ் 30, இதன் கீழ் இது எக்ஸின் கீழ் 30, இங்க எக்ஸுக்கு இது இந்த நேரம் என்ன 10 செயற்றி கீழ் இந்த மொத்த நேரம் 10. இப்ப ஒண்ணு என்ன பிரச்சனை வரும்? இந்த எக்ஸும் எக்ஸும் போயிடும், இது மேல போயிடும் இல்லையா? 30 கீழ் 20 சமன் இந்த 10 மேல போகும் 15 கீழ் வரும். அப்ப 10 டி கீழ் 15 தர 10 செயற்றி. இது இங்க போயிருக்கும், இது அங்க போயிருக்கும். இது அஞ்சால வெட்டி இல்லாம எல்லாம் ஐ 2 ஐ 3. இது அப்படி இங்க போயிருக்குங்க. அப்படி 9 தர 10 சய டி சமன் 4 டி. உள்ள பெருங்க 90 சய 9 டி சமன் 4 டி. அப்ப 90 சமன் 13 டி. அப்ப டி எவ்வளவு? 90 13 சமன். அப்படி ஒரு ஆன்சரை காணல இல்லையா? அதனால இந்த கேள்வி ஓப்பன் ஆல் ஆன்சர். ஸோ போட்டது விளங்குதா? இயல்பத்த முக்கோணியே போறேன் அவ்வளோ. இந்த முக்கோணம், இந்த முக்கோணத்துல இதன் கீழ் இதன்றது இதன் கீழ் இதுக்கு சமன். அதே மாதிரி இந்த முக்கோணத்துல இதன் கீழ் இதுன்றது இந்த நீளத்துக்கு இந்த நீளத்துக்கு சமன். சும்மா இதுல physics இல்ல, இயல்பத்த முக்கோணம். ரைட். 16ஆம் கேள்வி பாருங்க. இரண்டு கார்களின் இயக்கத்துக்கான இடப்பெயர்ச்சி நேர வரைவை உரு காட்டுகின்றது. இக்கார்கள் இரண்டும் ஒரே நேரத்தில் ஒரே திசையில் இயங்க தொடங்குகின்றன. பின்வரும் கூற்றுகளில் பிழையானது. இடப்பெயர்ச்சி நேர வரைவு, இடப்பெயர்ச்சி, இது இடப்பெயர்ச்சி. இப்ப ஒன்று இப்படி இருக்கு, மற்றது இப்படி இருக்கு. ஏக்கும் பிக்கும். ரைட். இது அப்படி இங்க நிற்றார், இது 100, இது 150, இது 2 செகண்ட், 2 ஹவர். இது கிலோமீட்டர்ல இருக்கா? சரி. இங்க இது கிலோமீட்டர்ல இருக்கு, இது ஹவர்ல இருக்கு. அந்த பெருமானம் எல்லாம் சின்ன குறிச்சிருக்கார் படத்தை. இப்ப பிள்ளையான ஸ்டேட்மெண்ட் தான் கேள்வி. முதலாவது பாருங்க, என்னவா? இயங்க தொடங்கும் கார் தொடங்கும் போது கார் ஏஐ விட பி 100 கிலோமீட்டர் முன்னால் உள்ளது. இயங்க தொடங்கிக்க ஏயை விட பி முன்னால இருக்கு, சரி. ஏ 100 மீட்டர், சக 100 தானே, 100 மீட்டர் முன்னால இருக்கு, சரி. இது இடப்பெயர்ச்சி. அப்ப இதை விட இது 100 மீட்டர் முன்னால இருக்கு, சரி. அடுத்தது கார் பியின் வேகம் 25 கிலோமீட்டர் பர் அவர். பியின் வேகம், வேகம் என்றது படித்திறன் தானே, இடப்பெயர்ச்சி நேரம் படித்திறன். அது என்ன? இந்த உயரம் 50, இது 2, 50 கிலோமீட்டர் இங்கள் 2 25 கிலோமீட்டர் பர் அவர். அப்ப அதுவும் சரி. மூன்றாவது, இரு கார்களும் 150 கிலோமீட்டர் தூரத்தில் சந்திக்கின்றன. இந்த இடத்துல சந்திக்கணும் என்ன? ஒரே இடத்துல எது வலிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. ஒரே நேரத்துல வலிக்கிறீங்க. ஒரே நேரத்துல வலிக்கிறீங்கன்னு சொன்னது. ஒரே திசையில் இயங்குது, ஒரே நேரத்துல வலிக்கிறீங்க. இப்ப எப்படி? இப்ப நீங்க இது ரோட்ல இதுல கேறீங்கன்னா இவர் இங்க ஏ வந்து இங்க இருந்து வலிக்கிறார், பி இங்க இருந்து வலிக்கிறார், ஒரே நேர் ரோட்ல போயிடும். இப்ப பி எவ்வளவு தூரம் போறார்? பி வந்து 50 கிலோமீட்டர் போறார். இவர் 100 மீட்டர் முன்னால இருந்து அவர் 150 போறார். அப்ப ரெண்டு பேரும் ஒரே இடத்துல அனுப்பிடும். சாரி, ஒரே நேர்கோட்டுல போய் ஒரே இடப்பெயர்ச்சி இல்லை. இடப்பெயர்ச்சி சமரண்டா என்ன மீனிங்? ஒரே இடத்துல நிக்கணும்னு அர்த்தம். நீங்க ஒரு பாயிண்ட்ல இருந்தா இடப்பெயர்ச்சி அளக்குறீங்க, ரெண்டு பேருக்கு இடப்பெயர்ச்சி சமரண்டா என்ன மீனிங்? ஒரே இடத்துல நிக்கணும்னு அர்த்தம். நம்ம சந்திப்பிடும். அப்ப இதுல 150 மீட்டர் தூரத்துல இருந்தா சந்திக்க இடப்பெயர்ச்சி 150 தானே. இரு கார்கள் வேக வித்தியாசம் 75. வேகத்துல வித்தியாசம். ஏ இந்த வேகத்தை கண்டுபிடிப்போம். ஏ இந்த வேகம் என்ன? 150 2.
75. இப்ப வித்தியாசம் என்ன? வேகங்கள்ட வித்தியாசம் 50. அவர் 75ன்னு சொன்னா பிழை. இப்ப எது பிழையோ அதுதான் விடை. நாலாவது விடை. அஞ்சாவது பாவம், இரு கார்களது இயக்கங்கள் சீரானவை, ஏனெனில் வரைவுகள் நேர்கோடு. அது சரி, வரைவு நேர்கோடா இருக்கிறபடியா அது இந்த இயக்கம் சீரான வேகம் இல்லையா? சீரானது சரி. இப்ப இது விடை நான்காவது. 17ஆம் கேள்வி பாருங்க. என்னவா? நிலத்திலிருந்து நிலைக்குத்தாக மேல் நோக்கி 40 மீட்டர் பெர் செகண்ட் ஆரம்ப வேகத்துடன் ஒரு துணிக்கு எறியப்படும் அதே கணத்தில் அதற்கு நேரே 40 மீட்டர் உயரத்தில் ஓய்விலிருந்து இன்னொரு துணிக்கு விழவிடப்படுகிறார். இங்க இருந்து ஒருத்தர் எறிகிறார், என்ன வேகத்தோட? 40 மீட்டர் பெர் செகண்ட். நான் மேலே இருந்து ஒரு துணிக்கே போடுறேன், ஆரம்பமா போச்சு 40 மீட்டர் உயரத்துல. இவர் எறிகிற அதே நேரத்துல அவரை போடுறார். இப்ப கேள்வி என்ன? அவை இரண்டும் சந்திக்க நேரம் கம சந்திக்கும் உயரம் என்ன கேட்கணும். இப்ப முதல் நேரத்தை கண்டுபிடிப்போம். டேய், ஒருத்தரை நிப்பாட்டுவோம், யாரை நிப்பாட்டுவோம்? இவரை நிப்பாட்டுவோம். ஆனா அவருக்கு ஆர்முடுகல் கீழ் நோக்கி இருக்குஞ்சி, இவருக்கும் இருக்குஞ்சி. அப்ப இவர் நிப்பாட்ட என்ன செய்யணும்? மேல ஜியை கொடுத்தா இவருக்கும் ஜியை கொடுக்கணும். அப்ப ஜி கேன்சல் ஆயிரும். இப்ப என்ன இயங்குவார்? மாறாவகத்துடன் இயங்குவார். நீ 40 மீட்டர் பெர் செகண்ட் மாறாவகத்துடன் இயங்கினா என்ன நடக்கும்? 40 மீட்டருக்கு போகணும். எவ்வளவு நேரம் எடுக்கும்? ஒரு செகண்ட். 40 மீட்டர் பெர் செகண்டோட 40 மீட்டர் போறார். அப்ப எங்க எடுக்கிற நேரம் எவ்வளவு? ஒரு செகண்ட். இப்ப ஒன்றில் முதலாவது விட அல்லது ரெண்டாவது விட. இனி ஒரு செகண்ட்ல இவர் எவ்வளவு தூரம் போயிருப்பார்? ஒரு செகண்ட்ல இவர் எவ்வளவு தூரம் போயிருப்பாருண்டா, ஒரு செகண்ட்ல இவற்றை வேகம் 30. அப்ப சராசரி என்ன? சராசரி 35. அப்ப இவர் ஒரு செகண்ட்ல இயங்கின தூரம் எவ்வளவு? 35 மீட்டர். அப்ப ஒரு செகண்டும் 35 மீட்டர்.
டேய், ஒரு செகண்ட்ல சந்திக்கணும். அது கண்டுபிடிச்ச விளங்கு தானே. அது சார்பகத்தை போட்டு கண்டுபிடிக்கணும். இவரை நிப்பாட்டினா இவர் மேல போய் சந்திக்கணும். எவ்வளவு தூரம் போகணும்? 40 மீட்டர். மாறாவகம் 40 மீட்டர் per second. அப்ப மாறாவகத்தோட போய் சந்திக்கிறார். என்ன சந்திக்க எடுக்கிற நேரம் ஒரு செகண்ட். ஒரு செகண்ட்ல சந்திக்கிறார். இப்ப ஒரு செகண்ட்ல சந்திக்கிறாருன்னா இவ்வளவு தூரம் போயிருப்பார். ஒரு செகண்ட்ல வேகம் 30, 10 10 தானே குறையும். இப்ப ஆரம்ப வேகம் 40, இறுதி 30, சராசரி 35. சராசரி வேகம் 35 என்ன மீனிங்? ஒரு செகண்ட்ல போறது 35 மீட்டர். அப்ப 34வது விடை ரெண்டாவது. ஓகே இல்ல?